புதிய வகை இரத்த வகையை கண்டுபிடித்துள்ளதாக பிரான்சின் தேசிய இரத்த முகமை அறிவித்துள்ளது. இந்த புதிய இரத்த வகையை இப்போது சர்வதேச இரத்த மாற்ற சங்கமும் அங்கீகரித்துள்ளது. மனிதர்களிடையே O positive, O negative, B positive, B negative என ஏகப்பட்ட இரத்த வகைகள் உள்ளன. இதற்கிடையே இப்போது ஆய்வாளர்கள் முற்றிலும் புதிய வகை இரத்தத்தை கண்டுபிடித்துள்ளனர். குவாடா நெகட்டிவ் அல்லது இஎம்எம் நெகட்டிவ் என்று இதற்கு பெயர் வைத்துள்ளனர். இதுவரை உலகில் இருக்கும் வேறு எந்த ஒரு இரத்த வகையைப் போலவும் இது இல்லை. இதன் மூலம் மிகவும் அரிதான இரத்த வகையாக குவாடா நெகட்டிவ் மாறியுள்ளது. இந்த குவாடா நெகட்டிவ் வகையில் இஎம்எம் ஆன்டிஜென் இருக்காதாம். இதன் காரணமாகவே இதை இஎம்எம் நெகட்டிவ் என்றும் குறிப்பிடுகிறார்கள். இந்த ஆன்டிஜென் பொதுவாக சிவப்பு இரத்த அணுக்களில் இருக்குமாம். மேலும் இது ஒரு ஹை இன்சிடென்ஸ் ஆன்டிஜென்ஸ் ஆகும். உலகில் உள்ள கிட்டத்தட்ட அனைத்து மனிதர்களிடமும் இந்த வகை ஆன்டிஜென்கள் இருக்கும். பொதுவாக ஒரு இரத்த வகையை புதிதாக அங்கீகரிக்க பல்வேறு கண்டிஷன்களை பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த புதிய இரத்த வகை அந்த அனைத்து கண்டிஷன்களும் பூர்த்தி செய்கிறதாம். மேலும் உலகில் இதுவரை நாற்பத்தி ஏழு இரத்த வகைகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. இந்த சூழலில் இது நாற்பத்தெட்டாவது இரத்த வகையாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினொன்றில் பாரிஸில் வசித்து வந்த குவாடலூப்பை சேர்ந்த ஐம்பத்து நான்கு வயது பெண் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருந்தது. அப்போது இரத்த பரிசோதனை செய்யப்பட்ட போது மருத்துவர்களால் இது என்ன வகை என்பதை உறுதி செய்ய முடியவில்லை. ஒரு புதிய ஆன்டிபாடியை அவரது இரத்தத்தில் கண்டுபிடித்தனர். அந்த நேரத்தில் அதை பகுப்பாய்வு செய்ய தேவையான தொழில்நுட்பம் இல்லை. இதனால் அப்போது எதையும் உறுதியாக சொல்ல முடியவில்லை. தொழில்நுட்பம் வளர வளர இந்த இரத்தம் குறித்து பல்வேறு ஆய்வுகள் நடத்தப்பட்டன. சுமார் பதினைந்து ஆண்டு ஆய்வுக்கு பிறகே இது புதிய வகை இரத்தம் என்பது உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து சர்வதேச இரத்த மாற்று சங்கம் இதை புதிய இரத்த வகையாக உறுதி செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.